என்ன அண்ணன் ஆளை காணா, என்னன்னு போன் அடிப்பான். ஹலோ, எங்கண்ணா இருக்க? வீடு பூட்டி கிடக்கு
என்னடா தம்பி, அண்ணன் கொஞ்சம் வெளியே வந்துட்டேன்டா தம்பி. எங்கே இருக்கா?
வீட்டுல.
வீட்டுக்கு வந்திருக்கியா?
ஆமா,
சரி, கதவை திறந்து உள்ளே உட்காரு. அண்ணன் ஒரு ஒரு மணி நேரத்தை வந்துடுறேன்.
சாவி எங்க வச்சிருக்கா?
நான் சும்மா அண்ணன் பிடி கிடக்கு, கண்டா முழிச்சு போடுறா.
சரி. கறிக்குழம்பு வாசனை வருது. ஆஹா, கறி குழம்பு. ஆ, முட்டை பொரியல். ஆஹா, சாப்பாடு. ஓகே, ஒரு ஊடி முடிச்சிட வேண்டியதே இன்னைக்கு. அண்ணன் அண்ணன் கொண்டு கொடுக்குறது. கறி குழம்பு ஊத்துறா, கறி குழம்பு. கறி குழம்புனா போய் கறியத்தையும் காணா. சரி, கொஞ்சம் குழம்பாவது இருந்துச்சு சாப்பிடுவான். வந்த கறி குழம்போட சாப்பிட்டாச்சு. ஆறுன்னு வாப்போம். என்னங்க சொல்லேன்,
ஏய், என்னடா பண்ற?
வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன கறி குழம்புன்னு சொல்லிட்டு இந்த கறியை காணா, வெறும் குழம்பு மட்டும் இருக்கு.
ஏய், அது சொல்லத்தானே போன் போட்டேன். அது கறி குழம்புடா, புளி குழம்புடா.
புளி குழம்பா?
எலி செத்து போச்சுடா அந்த சட்டியில, குழம்பு சட்டியில. எலி தூக்கி போட்டேன், குழம்பு வெளியே தூக்கி ஊத்த மாட்டேன்டா.
தின்னு விட்டுன்னு இப்ப என்ன பண்றது?
நீ போ, ஜிஹெச்சுக்கு போ, நான் பின்னாடியே வரேன், போ.